முள்ளே இல்லாத ஒரு சூப்பரான மீன் வறுவல். இந்த மீனை பார்க்க பிடிக்காதவங்க கூட ஒன்ஸ் டேஸ்ட் பண்ணாங்கன்னா இதோட டேஸ்ட்டுக்கு நாக்கு அடிமையாயிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. இன்சுலின் குறைபாட்டை சரி பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பீச் சைடில் செய்கிற கனவா மீன் மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீனை நல்லா க்ளீன் பண்ணி உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி சேர்த்து இது நல்லா வதக்கிடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளியை நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி அதையும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கி வரணும். இப்போ மீன் வறுவலுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி. இந்த மீன் வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலாவோட ராஸ்மெல் போகிற மாதிரி இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்க மீனை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதுக்குள்ளே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலாவோட இந்த மீன் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ நல்லா கலந்து விடுங்க. இந்த மீனை நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த மீன்லேருந்து நிறைய தண்ணி வெளியாகி வரும். அதுவே இந்த மீன் வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். தண்ணி நல்லா வற்றி வரும்போது மீன் நல்லா குக் ஆகிடும். இந்த மீன் ஓவர் குக் ஆகிடுச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ கரெக்டான அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் லெமனை பிழிஞ்சு விட்டு கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.